கலாச்சார உத்தியோக உத்தியோகத்தர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக கிராம சேவையாளர் அவர்களை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். அடுத்ததாக பொதுமக்கள் சார்பாக இளங்குமார் அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். மங்கள விளக்கு ஏற்றிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இங்கே எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்து இவ்வளவு நேரமும் எமக்காக இந்த நிகழ்வினை நடத்துவதற்காக பலதரப்பட்ட வேலைகளுக்கு மத்தியில்.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை மனதில் நினைத்தவனாகவும் மன்னார் மாநகரிலே திருக்கேஸ்வரத்திலே அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற திருக்கேஸ்வர பெருமானும் ஈச்சலை வத்தையிலே எழுந்தருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்பாளின் பாதங்களை வணங்கிக் கொண்டு இந்த நேரத்திலே இந்த கிராமத்திலே குடிகொண்டு இந்த கிராமத்திலே இருந்து பல வழிகளிலும் கல்வி பேறை பேறியவர்களுக்காக ஒரு ஊக்குவிப்பு முகமாக எல்லாம் வல்ல சகலகலா வல்லி நான்முகன் பட்டினி கலைவாணி அம்பிகையை வேண்டி வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தேவி வீற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடன்மை சரியாசனம் வைத்த தாய் அரியோம் வாசனி வீசலும் மலரிலே அழகான மடையிலே மாதா நெஞ்சிலே நெறியர்த்தி ஆசையளித்து அழியாத கல்வியம் மாறாய் பெருகி வர வாவா வந்திவர்களுக்கு வரம் தருவாய் பாரதேஸ்வரியே. வந்திவர்கள் முகத்திலும் நாவிலும் நினைவிலும் நின்று உன் திருநடனம் புரியம்மா புரியவே சுவாகா என்று இந்த குழந்தைகளை ஊக்குவிக்கும் முகமாக இங்கே வருகை தந்துள்ள மதிப்புக்குரிய எங்களுடைய பிரதேச செயலாளர் ஐயா அவர்களுக்கும், அவர்களோடு இணைந்து வருகை தந்துள்ள மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர், கிராமத்தை வழிநடாத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய கிராம சேவையாளர், அத்தோடு இந்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், அதைவிட ஒரு ஒழுங்கமைப்பை செய்த ஆலயத்தை அறங்காவல் செய்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய ஆலய அறங்காவலர் சபை சார்பாக கௌரவ தலைவர் உட்பட செயலாளர், பொருளாளர், நிர்வாக சபை உறுப்பினர்கள் சகலருக்கும் இந்த நிகழ்விலே இந்த சின்னம் திருகளுக்கு கொடுக்கின்ற ஊக்கம் எதிர்வரும் காலங்களிலே சிறப்பான முறையில் நடைபெற்று இவருக்கு பின்னால் வருகின்ற சிறுவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே எவ்வளவோ வேலைப்பளுவை விட்டு இவர்கள் கொடுத்த டைமுக்கு வருகை தந்துள்ளவர்களுக்கும் இந்த மாணவ மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அருளாட்சி செய்கின்ற மீனாட்சி அம்மாளின் அருள்கடாட்சம் நிலைத்து நின்று இவர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைத்து பல கல்வி பேரோட சீரும் சிறப்பும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இவர்களுக்குரிய நல்லாசை வழங்கி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உற்சவத்தினை சிறப்பிக்கும் முகமாக மண் ஈச்சளவக்கை அரசினர் தமிழ்கலவன் பாடத்தில் நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளிகளை பெற்றமை பாராட்டி கௌரவித்து ஆலய நிர்வாக சபை
வதையே பார்வதி வதையே.
சுவர்ணா கார்த்திகா தரம் ஆறு, சுவர்ணா தனுசன் தரம் ஏழு, வீணா விஷ்ணுகுமார் வீணா விஷ்ணுகுமார் வீணா விஷ்ணுகுமார், சுவண்ணா அனுசியா, வீணா மதுமதி, வீணா மதுமதி. தொடர்ச்சியாக பரிசுகளை வழங்கிய மாவட்ட இசத்.
ஆலயத்தினுடைய பிரதம குரு அவர்களே, அதே போன்று இந்த ஆலயத்தினுடைய அறங்காவல் சபையினரே, இங்கிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட இந்து கலாசார உத்தியோகத்தர் அவர்களே, எங்களுடைய கிராம அலுவலர் அவர்களே, அத்தோடு இங்கிருக்கின்ற பெற்றோர்களே, மாணவர்களே, ஏனைய ஊர் நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் இன்றைய இன்றைக்கு இந்த நிகழ்வு தொடர்பாக என்னிடம் இந்த ஆலயத்தினுடைய அறங்காவல் சபையினுடைய தலைவர் அவர்கள், செயலாளர் அவர்கள் என்னுடன் தொலைபேசியின் ஊடாக தொடர்பு கொண்ட போது அரசாங்க அதிபர் அவர்களும் இந்த நிகழ்விற்கு வருவதாக சொல்லியிருந்தார். ஆனால் தவிர்க்க முடியாத காரணத்தால் அவரால் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியவில்லை. அவை நான் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றேன். உண்மையில் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். நேரம் என்று சொன்னால், ஆலயங்கள் என்பவை எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்ற விழுமியங்களை மாத்திரம் உருவாக்குகின்றவையாக மாத்திரம் நின்று விடாது. அதற்கு அடுத்த கட்டமாக சமூகத்திலே சிறப்பாக செயற்படுகின்றவர்களை, விசேடமாக மாணவர்களை அவர்களுக்குரிய உற்சாகப்படுத்தலை வழங்குகின்ற செயற்பாட்டை செய்ய வேண்டும். அந்த வகையிலே இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஆனந்த் அவர்களுடைய தந்தையருடைய ஐம்பதாவது பிறந்த நாளுக்காக நிதியை இங்கு பெற்று அவர்கள் இந்த மாணவர்களுடைய கல்விக்காக, அதே போன்று விளையாட்டிலே சிறப்பாக செயற்பட்ட மாணவனுக்கான இந்த பாராட்டு நிகழ்வை நடத்தியது என்பது, அதுவும் இந்த ஆலயத்தினுடைய உற்சவ காலத்திலே அது நடத்தப்படுவது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமானதும், அத்தோடு ஒரு முன்னுதாரணமாக அனைத்து ஆலயங்களும் அது எந்த சமயமாக இருந்தாலும் அனைவருமே பின்பற்ற வேண்டிய ஒரு நடவடிக்கை என்று நான் நம்புகின்றேன். அதாவது தனியே ஆன்மீகத்தை வெளிப்படுத்துவதோடு மாத்திரம் நின்று விடாமல் சமூகத்திலே உண்மையில் சிறப்பாக செயற்படுகின்றவர்களை அடையாளம் கண்டு அவர்களை கௌரவித்து அவர்களை முன்மாதிரியாக காட்டி அதை ஏனையவர்கள், விசேடமாக மாணவர்கள் அதை பின்பற்றுவதற்கு வழிவகுப்பது என்பது ஒரு சிறந்த விடயம். அதிலும் இங்கு புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்த மாணவர்களாக இருக்கட்டும், அதே போன்று விளையாட்டிலே மிகச்சிறந்த பருவர்களை வெளிப்படுத்திய மாணவனாக இருக்கட்டும், இவர்களை உற்சாகப்படுத்துவது என்பது எங்களுக்கு ஒரு மிகவும் இந்த காலகட்டத்திலே மிகவும் தேவையான விடயம் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம் சமூகத்திலே, அதாவது இணையத்தில் அல்லது தொலைபேசிகளுக்குள் தொலைந்து கொண்டிருக்கின்ற சமூகத்திலே விசேடமாக இளைஞர்கள், யுவதிகள் அல்லது மாணவர்கள் அவ்வாறான வழிகளிலே அதற்குள்ளே மூழ்கி போகின்ற சூழ்நிலையிலே கல்வியிலும் விளையாட்டுகளிலும் நாங்கள் அதிகளவான கவனத்தை செலுத்த வேண்டும். அவற்றிலே சிறப்பாக செயற்படுகின்ற மாணவர்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்குரிய கௌரவத்தையும் உற்சாகத்தையும் வழங்க வேண்டும். அது அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கல்வியிலோ விளையாட்டிலோ ஈடுபடுவதற்கு அவர்களுக்குரிய ஊக்கத்தை வழங்கும் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையில் எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்தவரை அது யுத்தத்துக்கு முன்பாக இருக்கட்டும் அல்லது பின்பாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கல்வி என்பது எங்களுடைய ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆயுதமாக இருக்கின்றது. அது நிச்சயமாக அந்த கல்வியிலே தொடர்ச்சியாக ஈடுபடுகின்ற அனைவருமே உயர்ந்த இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். அதற்கு எங்களுடைய சமூகத்திலே தாராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த கல்வி என்ற விடயத்தை தொடர்ச்சியாக நாங்கள் இறுக பற்றி கொள்ள வேண்டும். ஆகவே அதற்கு இந்த மாணவர்கள் மாணவர்கள் வழிகாட்டுதல், பாடசாலையினூடாக அவர்களுக்குரிய வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கின்றது. அதை சமூகமாக நாங்கள் அனைவரும் அவர்களுக்குரிய பாராட்டுதலையும் அவர்களோடு இணைந்து அவர்களை முன்னுக்கு வருகின்றவர்களை தொடர்ச்சியாக அந்த கல்வியிலே அவர்களை தொடர்ச்சியாக ஈடுபடுவதற்குரிய வளங்களை நாங்கள் வழங்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அத்தோடு கல்வியோடு மாத்திரம் நின்று விடாமல் ஒரு முழுமையான மனிதனாக ஒருவன் உருவாக வேண்டுமாக இருந்தால் கல்வியோடு இணைந்த இணை பாடவிதான செயற்பாடுகள், அது விளையாட்டாக இருக்கலாம், ஏனைய கழகங்களிலே ஈடுபடுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அனைத்திலுமே இந்த மாணவர்கள் ஈடுபட வேண்டும். ஆகவே இங்கு விளையாட்டிலே இந்த பிரதேசத்தை பொறுத்தவரை, அதாவது மாந்தை மேற்கை பொறுத்தவரை விளையாட்டிலே மிகச்சிறந்த மாணவர்கள், இளைஞர், யுவதிகள் இருக்கின்ற ஒரு இடம். எனவே அவர்களுக்குரிய உற்சாகம் இவ்வாறான ஆலயங்களின் ஊடாக அல்லது பொது நிகழ்வுகளின் ஊடாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற போது அவர்கள் தொடர்ச்சியாக அதிலே முன்னிற்பார்கள் என்று நம்புகின்றேன். எனவே இவ்வாறான சிறப்பான செயற்பாட்டை செய்கின்ற இந்த ஆலய அறங்காவல் சபைக்கும் அதே போன்று இங்கிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.